பாக்குறாங்க. எல்லாம் கரகத்தை எடுத்தாரு எல்லாத்துக்குமே தெரியணும். யார் யார் ஆடுறாங்க, யார் யார் எந்த கரகம் எல்லாத்துக்குமே தெரியணும். அதனாலதான் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. முதல் கரகமாக நார்த்தாமலை முத்துமாரி கரகம். தாயே மகமாயே ஓடிவா நார்த்தா முத்துமாரி கரகத்தை கொண்ட வைசாமி. நார்த்தமலை எல்லையிலே காவல் கொண்டே முத்துமாரி.
நந்தவனே எல்லையிலே காவல் கொண்டே முத்துமாரியே.
நார்த்தமலை எல்லையிலே காவல் கொண்டே முத்துமாரி.
நாத்தமாலே எல்லையிலே காவல் கொண்டே முத்துமாரியே.
பெரியமை காப்பவளே பேரு பெற்ற மகமாயே.
எல்லையிலே காப்பவளே பேரு பெற்ற மகமாயே.
பெரியமை தாயே பெரியமை காப்பவளே பேரு பெற்ற மகமாயே.
எல்லையிலே காப்பவளே பேரு பெற்ற மகமாயே.
பெரியமை காப்பவளே பேரு பெற்ற மகமாயே.
என்று சொல்லி காப்பவளே பேரு பெற்ற மகமாயே.
தமலை எல்லையிலே எல்லையிலே பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணுமடி முத்துமாரே.
வாசாமி என்ன மனசு என்ன மனசு என்ன குளிரலையா? வாசாமி நார்த்தாமலை முத்துமாரி எந்த கரகம்?
ஒரு ஆளா வந்து இறக்கு.
கரகத்தை கொண்டாந்து வையே.
ஆமா, ஒண்ணு இறக்கு.
கரகத்தை இறக்குனது அடுத்த கதைக்கு போக முடியும். எல்லாம் கரகத்தை கொண்டாந்து இறக்கு சாமி. வா சாமி. நார்த்தாமலை எந்தாய எல்லையிலே எந்தாய எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட எந்தாய முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே நாத்தமலே அம்மா எல்லையிட்டு நீதான் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர முத்துமாரி வேணும் அம்மா வேணுமா.
எல்லையிலே எல்லையிலே ஆடி பெரியம்மை என் தாய காப்பவளே காப்பவளே பேரு பெற்ற என் தாய மகமாயி.
அப்பவளே அப்பவளே அட பெரியம்மை அம்மா காப்பவளே அப்பவளே பெரு பெற்று மாறி ஓடிவாமா.
காப்பவளே காப்பவளே பெரியம்மை என் தாய காப்பவளே காப்பவளே பேரு பெற்ற என் தாய மகமாயி.
அம்மா அம்மா அட பெரியம்மை அம்மா காப்பவளே காப்பவளே பெரு பெற்று மாறி மகமாயே.
காப்பவளே காப்பவளே அடி பிச்சு குழுந்த அடி மகமாயி பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
முத்துமாரி ஓடி வர வேணுமம்மா.
குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி குதித்து வர வேணுமடி வேணுமடி.
குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி குலமகளே ஓடிவாமா ஓடிவாமா. வா சாமி வா இறக்கு.
குங்கும பொட்டுக்காரி வா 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 கரகத்தோட வை வா. குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி குதித்து வர வேணுமடி மகமாயி.
பொட்டுக்காரி பொட்டுக்காரி மகளே ஓடிவாமா ஓடிவாமா.
இப்படியே போட்டி போட்டு நீங்க ஆடுனீங்கன்னா முதல் கரகம் நார்த்தாம்பலம் முத்து மாதிரி யாரு சாமி? யாரு நார்த்தாம்பலம் முத்து மாதிரி யாரு? கரகத்தை கொண்டாந்து இறக்கு, அப்புறம் சாட்டி அடிதான் அதுக்கு மேல. நில்லு, திண்ணூறு கட்டுப்பட்டு அப்படியே நிக்கணும். திண்ணூறு கட்டுப்பட்டு அப்படியே நிக்கணும். திண்ணூறு போட்டா கப்புன்னு நிக்கணும் அப்படியே. வாசாமி நார்த்தாம்பலம் முத்து மாதிரி வாதாயே வாதாயே கரகத்தை கொண்டாந்து வை. எல்லாம் சிறு பிள்ளைங்க, ஏன்னா உன் குழந்தைங்க ரொம்ப அருளாடி வந்து இருக்கிறாங்க. சிறு பிள்ளைகளை ரொம்ப ஆவாட்டக்கூடாது. கரகத்தை கொண்டாந்து இறக்கு சாமி. முதல்ல நார்த்தாமலை முத்து மாதிரி யாரு? ஓடிவா ஓடிவா செம்முனிக்கு என்னை விட்டுட்டு போயிட்டியே செம்முனிக்கு. நாத்தமால எல்லையிலே தாயே பேரு பெற்ற மகமாயி,
அந்த எல்லையில நீதான் பேரு வேற்ற முத்துமாரி.
நாகமால அம்மையாக தாயே கோவில் கொண்ட முத்துமாரி,
நாகமாக காப்பவளே நீதான் ஓடி வர வேணும் அம்மா.
பிஞ்சு நல்ல குழந்தையடி தாயே கொஞ்சி நல்ல விளையாடும்,
கொஞ்ச நல்ல பிள்ளையில நீதான் கொஞ்ச நல்ல விளையாடுவான்.
பிஞ்சு குழந்தையடி கொஞ்சி விளையாடும் அடி,
கொஞ்சம் முத்து மாதிரி கொஞ்சம் ஓடுவாமா.
பிஞ்சு குழந்தையடி கொஞ்சி விளையாடும் அடி, நாத்தமால எல்லையிலே தாயே பேரு பெற்ற மகமாயி,
அடி நாத்தமாலே எல்லையில நீதான் பேரு வேற்ற முத்துமாரி.
ஓடி வார வேணு மாமா தாயே.
மொத்தமா இறக்கிடும், இல்லாட்டி மொத்தமா ஒரு சாமியெல்லாம் அப்படியே இறக்கிட சொல்றேன். அப்பதான் சுத்தப்படும். ஆமா வராது. மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி அந்த இறக்கிறேன்.
எந்த குறையும் இல்லாம இருக்கணும். சாமி சாமி என்ன சாமி சாமி என்னை பெத்த ஆயா கொஞ்சம் விட்டு தான் சாப்பிட்டேன். வா சாமி. சரி, அது குறைய வச்சிருக்க கூடாது. ஏன் அது குறைய நம்ம வச்சிருப்பானே, அது குறையும் வச்சிருக்க கூடாது. அப்படியே 7 கரகம் கோயிலுக்கு போயிட்டு வா சாமி, போயிட்டு வா. சாமி பாட்டு தான் போட்டு விடனே, சாமி பாட்டு தான் போட்டு விடணும், சாமி பாட்டு இருந்தா போட்டு விடணும். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்கண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க. 7 பூசாரி ஐயா கோவிலுக்கு போக மாதிரி அழைக்கின்றோம். பூசாரி ஐயா 7 கரகத்துக்கும், ஏன்னா கரகத்தை இங்கே கோவிலுக்கு போகாம தான் அது வரமாட்டேங்குது. அப்படியே போயிட்டு வா சாமி. கோவில் பூசாரி ஐயா விபூதி போடாம தீபார்த்தனை மட்டும் 7 கரகத்தை தீபார்த்தனை காட்டி அப்படிங்க அனுப்பிச்சு விடுங்க. போ சாமி, 7 கரகம் ஒரு 4-5 பெண்கள் கூட போங்கம்மா. எந்திரிக்கம்மா, கூட போங்கதா, போங்கதா, எந்திரிச்ச
அடிச்சு விடாத, அடிச்சு விடாத, அடிச்சு விடு. ஆ
போங்கதா, எடுத்து கூட போங்க. இப்ப கீழே மேல சிறு பிள்ளைங்க ரொம்ப நேரம் ஆடுறாங்கல்ல பாவம். எடுத்து வைக்கும் கால்களுக்கு தாயே கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா தாயே சல்லாடமா சல்லாடமா.
எடுத்து வைக்க கால்களுக்கு மாறி கால்களுக்கு எரிக்கிழம்பு தள்ளாடமா மாறி தள்ளாடமா.
ஆமா, எடுத்து வைக்கும் எருக்களம்பு சல்லடமா சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு முத்து கால்களுக்கு எரிக்கிறம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு தாயே கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா தாயே சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு மாறி கால்களுக்கு துத்தி பூவா சல்லடமா மாறி சல்லடமா.
ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவே சல்லடமா மாறி சல்லடமா.
ஆசுடு அடி அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏறி வேற அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, கதங்க ஏறி வச்சு அலைக்கட்டுமா.
அடி அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏறி வச்சு அலைக்கட்டுமா.
ஏ பிறந்தது மலையாள சாமி மலையாள போயமர்ந்தாய் தென்மதுரை சாமி தென்மதுரை.
பிறந்த இடம் மலையாளம் சாமி மலையாளம், போயமர்ந்தாய் தென்மதுரை சாமி தென்மதுரை.
பிறந்தது மலையாளம் போயமர்ந்தாய் தென்மதுரை.
பிறந்த இடம் மலையாளம், போயமர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
அன்னைக்கு தான் அப்படியே விபூதி போட்டு உட்காருங்க, விபூதி போட்டு உட்காருங்க. ராசன் அப்படியே அதுக்கு விபூதி போடுங்க.
அது போய் விபூதி போடு பூசாரி போயிரு.
போங்க பூசாரி ஐயா போங்க, நீங்க போங்க.
ஆ நீங்கள் கொண்டு போ, கொண்டு போ, கூட கொண்டு போடுங்க.
அது எல்லாத்தையும் கிளப்பி போட்டுருச்சு.
சூப்பர்.
ஆமா மத்திய அப்படியே ஆமா போங்க.
ஆமாம், எந்திரி போனால் ஒதுங்க மாட்டேங்கிறாங்க. அது பரவாயில்ல. ஆடி வா சாமி.
இல்லை சாமி ஆமா
ஆ எதாவது தான் திண்ணூறு ஓட்டா நிற்கணும்.
போட்டு விடுங்க பாட்டு. குங்குமத்தால் பட்டி விட்டு பூவாட காரியம்மா நீ மருளாடி வந்திடமா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேலம் தான் சொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி நீ சீரி வந்திடம்மா. மேமலையனூரில் கோவில் கொண்டேன் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளை அழைக்கின்றோம் ஆடி இங்கே வந்திடம்மா.
மே மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, மே மலையனூர் மாகாளியே, மே மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலங்காக்க தேவியம்மா, அம்மா மலையனூர் மாகாளியே, மே மாகாளி திருசூலியே,
மலையனூர் அங்காளியே மாவாளு திருசூலியே குறி சொல்ல வாருமம்மா குலநீக்க ஓடிவம்மா அம்மா மலையனூர் அங்காளியே மாவாளு திருசூலியே
மே மலையனூர் மாகாளியே, மே மாகாளி திருசூலியே, ஏ மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா சூலியம்மா
மலை மேலே மணிமகுடம் எதாகி தந்த பூங்கரகம், உன்னை நினைச்சபடி என்ன நினைக்கும்படி வேண்டு வரந்தா தாருமம்மா, வேண்டு வரந்தா பாருமம்மா. ஏ மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா நீலியம்மா. சத்த வாங்க மாட மாட்டேன். முதல் கரகமாக நார்த்தாமலை முத்துமாரி கரகம். தாயே நார்த்தாமலை முத்துமாரி தாயே ஓடி வந்து கரகத்தை இறக்கணும். முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி கரகம். நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி, நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி,
நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் கோவில்ல முத்துமாரி முத்துமாரி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடிவமா.
நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் கோவிலுள்ள முத்துமாரி முத்துமாரி.
பெரியம்மை காப்பவளே பாப்பவளே பேரு பெற்ற மகமாயி மகமாயி,
காப்பவனே காப்பவனே நீதான் பெருவெட்ட மகமாயி மகமாயி.
பெரியம்மை காப்பவளே காப்பவளே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
பெரியவ காப்பவனே பாப்பவனே நீதான் பெருவெட்ட மகமாயி ஓடிவாமா.
அழைக்கிற சத்தத்துக்கு சத்தத்துக்கு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா. இப்பதான் உனக்கு மனசு வந்துச்சா?
அப்பா சாமி சாமி
இப்பதான் மனசு வந்துச்சா?
பெருசா
இரண்டாவது கரகமாக திருவப்பூர் முத்துமாரி கரகம். தாயே
ஆசை
பெருசா வர சொல்லுங்க.
அவர் மட்டும் வந்தேன்னா அது வந்தாத்தேன் அவர் மட்டும் அவர் தான் கத்த போறாரு. இல்ல அவர் மட்டும் வந்து கத்த தான் போறாரு.
இல்லை கிட்ட வரவும் இறக்குங்க,
வாதாயி இரண்டாவது கரகம்.
கிட்ட வரவும் இறக்கிடுங்க.
கோச்சுக்காதீங்க, அடுத்த சீனுக்கு ரெடியானுங்கிறதுக்காக வந்தேன். இதுக்காக யாரும் சங்கடப்படக்கூடாது. இப்ப தானா இறங்கும். வா தாய், வா பார்ப்போம்.
வா வா, பின்னாடி போகாத முன்னாடி வா, பின்னாடி போகாத முன்னாடி வா.
அண்ணே இங்க முன்னாடி நிற்கிற தலை இல்லைங்கண்ணே. ஐயா தலைவர் ஐயா,
தலைவரையா தலைவரையா தள்ளி நின்னுங்க.
வா தாய்.